வணக்கம் நான் டாக்டர் மைத்திலி இன்றைக்கி நிகழ்ச்சியில் சதகுப்பை விதைகள் இருக்கு இல்லையா இந்த விதைகளை வைத்து எப்படி தேநீர் தயார் பண்ணி குடிக்கலாம் இந்த தேநீர் குடிக்கிறதால எந்தெந்த நோய்கள்லாம் ஏற்படாமல் தடுக்க முடியுன்றதை பற்றி இன்றைக்கி நிகழ்ச்சியில் தெளிவாக பார்க்கலாம் முதல்ல இந்த சதக்குப்பை விதைகள் அப்படின்றதில் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே மோனோடர்பீன் அப்படின்ற முக்கியமான ஒரு வேதிப்பொருள் அமைந்திருக்கு இந்த மோனோடர்பீன் அப்படின்றது நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது எப்படி ரியாக்ட் ஆகும்னு கேட்டிங்கன்னா நம்ம உடம்புல எந்த ஒரு புற்றுநோய் செல்லோட வளர்ச்சியுமே ஏற்படக்கூடிய வாய்ப்பை தடுத்து ஆரோக்கியமாக வாழறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் அதுலேயும் ரொம்ப குறிப்பாக பெருங்குடல் புற்றுநோய் உருவாகக்கூடிய வாய்ப்பையே பார்த்தா இந்த டர்பின் அப்படின்ற வேதிப்பொருள் ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிடும் அப்படின்னா ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க இதோட மட்டும் இல்லை நீரிழிவு நோய் பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் இந்த வேதிப்பொருள் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மி பண்ணிடும் டைப் டூ டயபெட்டிஸ் அப்படின்ற முக்கியமான ஒரு நீரிழிவு நோய் வகை உருவாகக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும் ஒருவேளை உங்கள்லையா இருக்காது உங்கள் ரத்த சக்கர அளவு கட்டுப்பாட்டில் இல்லாமல் அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் சரி உங்கள் ரத்த சக்கர அளவை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து பராமரிக்கிறதோட மட்டும் கிடையாது இன்சுலின் உற்பத்தியும் சீராக வைத்து பராமரிக்கும் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை பராமரிக்கக்கூடிய தன்மை பார்த்தா சதக்குப்பை விதை தேநீர்ல ரொம்பவே அதிகமா இருக்குது இதோட மட்டும் இல்ல சதகுப்பை விதைகளில் இருக்கக்கூடிய முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் நம்ம கண் பார்வை திறனை நல்ல கூர்மை அடைய செய்யும் பிற்காலத்தில் நைட் பிளைண்ட்னஸ் மாலை கண் நோய் பாதிப்பு கிளவுக்கமா கேட்ராக்ட் அப்படின்ற கண் புரை கண் அழுத்த நோய் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும் அப்படின்னும் ஒரு ஆய்வில் சொல்லியிருக்காங்க இதோட மட்டும் இல்லை இந்த சதகுப்பை விதை அப்படின்றது ரொம்ப குறிப்பாக இயற்கையான ஒரு மவுத் ஃப்ரெஷ்னராக செயல்படும் அதாவது வாய் துர்நாற்றம் பாதிப்பு இருக்குது பேசும்போது ஒரு சிலருக்கு பேட் பிரத் இருக்கும் இல்லையா வாய் துர்நாற்றம் இப்படி இருக்கிறவங்களாம் இந்த சதகுப்பை விதை தேநீரை தினமும் ஒரு நாளைக்கு ரெண்டு கிளாஸ்னு தொடர்ச்சியாக ஒரு நான்கு இல்லை ஐந்து நாட்கள் குடிச்சிங்க அப்படின்னாலே இயற்கையாகவே வாய் துர்நாற்றம் பாதிப்புலேருந்து வெளிவரத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் இல்லை ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா தொடர் விக்கல் இருந்துகிட்டே இருக்கும் ஒன்று ரெண்டு விக்கல் இல்லாமல் தொடர்ச்சியாக அடிக்கடி அப்படியே விக்கல் வந்து கண்டினியூஸாக இருந்துகிட்டே இருக்கும் இல்லையா இப்படி தொடர் விக்கல் இருக்குது அப்படின்றவங்களாம் சதகுப்பை விதை தேநீரை தொடர்ச்சி ஒரு பத்து நாட்கள் எடுத்துகிட்டே வந்தீங்க அப்படின்னும் போது அந்த தொடர் விக்கல் பாதிப்புலேருந்து சீக்கிரமே உடனே இயற்கையாகவே வெளிவரது நாளடைவில் உங்களுக்கு நல்லாவே தெரியும் இதோட மட்டும் இல்லாமல் இந்த சதகுப்பை விதை அப்படின்றதில் பார்த்திங்கன்னா வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அப்படின்ற முக்கியமான ஒரு ஊட்டச்சத்து அதிகமாக இருக்குது இந்த வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் அப்படின்றது இயற்கையான ஒரு தூக்கமின்மை பாதிப்பிலேருந்து வெளிவரத்துக்கு நேச்சுரல் செடேட்டிவாக செயல்படும் அதாவது நல்ல ஒரு ஆழ்ந்த நிம்மதியான தூக்கத்தை கொடுக்கும் ஓரளவுக்கு மன அழுத்தத்தையும் கம்மி பண்ணக்கூடிய தன்மை பார்த்தா சதகுப்பை விதைகளில் அதிகமாக இருக்குது நம்ம எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும் எந்த அளவுக்குன்னு கேட்டிங்கன்னா கால்சியம் மூட்டசத்து அப்படின்றது பார்த்தா நம்ம எலும்போட ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே தேவையான ஒன்று இல்லையா அந்த கேல்சியம் மூட்டசத்து இதில் அதிகமாக இருக்குது எந்த அளவுக்குன்னு பார்த்தா இப்போ ஒரு டீஸ்பூன் அளவு இந்த சதகுப்பை விதை நம்ம எடுக்கிறோம் அப்படின்னும் அந்த ஒரு டீஸ்பூன் மூலமாகவே நம்ம உடலுக்கு தேவையான அதாவது அந்த ஒரு நாளுக்கு தேவையான எட்டு சதவீதம் இந்த கால்சியம் ஊட்டச்சத்து நம்ம உடலுக்கு போய் சேரும் அந்த அளவுக்கு எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யும் ஒரு டீஸ்பூன்லேயே பார்த்தா கிட்டத்தட்ட ஆறு புள்ளி அஞ்சுலேருந்து ஆறு புள்ளி ஆறு கிராம் அளவுக்கு கால்சியம் ஊட்டச்சத்து இருக்குது போன் மினரல் டென்சிட்டியை நல்லா அதிகப்படுத்துறதோட மட்டும் கிடையாது பிற்காலத்தில் ஆர்த்ரைட்டிஸ் ஆஸ்டியோபோரோசிஸ் ருமட்டட் ஆர்த்ரைட்டிஸ் மாதிரியான எலும்பு வியாதி ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் பார்த்தா ரொம்பவே கம்மி பண்ணிடும் எலும்புகளோட ஆரோக்கியத்துக்கு தேவையான கால்சியம் மட்டும் கிடையாது கூடவே மெக்னீஷியம் மேன்கனீஸ் பாஸ்பரஸ் மாதிரியான முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே அதிகமாக இருக்கிறதால எலும்புகளை நல்லா ஸ்ட்ராங்காக வலுவடைய செய்யக்கூடிய தன்மை பார்த்தா சதகுப்பை விதை தேநீரில் ரொம்பவே அதிகமாக இருக்குது இதோட மட்டும் இல்லை இந்த சதகுப்பை விதை தேநீரை அடிக்கடி எடுத்துகிட்டே வரவங்களுக்கெலாம் மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு ரொம்பவே கம்மி தான் எப்படின்னு கேட்டிங்கன்னா இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டத்தை சீராக வைப்போம் இதய துடிப்பையும் சீராக வைக்கும் நம்ம உடம்புல பொதுவாகவே டோட்டல் கொலஸ்ட்ரால் ஹெச்டிஎல் எல்டிஎல் ட்ரை கிளைட் இது எல்லாத்தோட அளவையும் சீராக வைக்கும் கெட்ட கொழுப்பு அதிகமாகாமல் கரெக்டான அளவில் பராமரிக்கும் இதனாலேயே பார்த்தா இதயத்துக்கு ரத்த ஓட்டம் சீரான முறையில் போய் சேர்ந்து மாரடைப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பையும் கம்மி பண்ணும் இதயம் முறுப்பையும் ரொம்ப ஆரோக்கியமாக செயல்பட வைக்கும் இதோட மட்டும் இல்லாமல் இதில் நார் சத்தும் அதிகமாக இருக்குது நார் சத்து அப்படின்றது பார்த்திங்கன்னா பொதுவாகவே செரிமானத்தை சீராக வைத்து கேஸ்ட்ரைடிஸ் பாதிப்பு இருக்குது அப்படின்றவங்களுக்கு இப்போ ஒரு சிலருக்கு சாப்பிட்ட உடனே புளிச்சேப்பம் மாதிரி இருக்கும் நெஞ்செரிச்சல் அதிகமாக இருக்கும் வயிறு பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு வயிறு எரிச்சல் அதிகமாக இருக்கும் இல்லையா இந்த புளிச்சேய்பம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிவிடும் ப்ளூட்டிங் பெல்ச்சிங் கேஸ்ட்ரைட்டிஸ் இந்த பாதிப்புலேருந்து இயற்கையாகவே வெளிவரத்துக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் குடல் பகுதியோட இயக்கத்தையே சீராக வைக்கும் செரிமானத்தை சீராக வைத்து அஜீரணம் ஏற்படக்கூடிய வாய்ப்பை ரொம்பவே கம்மி பண்ணிடும் குறிப்பாக மலச்சிக்கல் இருக்கு இருக்குது அப்படின்றவங்களுக்கு கான்ஸ்டிபேஷன் அப்படின்ற மலச்சிக்கல் பாதிப்பிலிருந்து பாதிப்புலேருந்து இயற்கையாகவே வெளிவரத்துக்கு நல்ல ஒரு இயற்கையான மலமிளக்கியாகவும் செயல்படும் இதோடு மட்டும் இல்லை பொதுவாகவே வைட்டமின் சி ஊட்ட சத்தம் இதில் அதிகமாக இருக்குது இதனால் நம்ம உடம்புல மொத்தத்தில் நோய் எதிர்ப்பு தன்மையை நல்ல பல மடங்கு அதிகப்படுத்திடும் இதனாலேயே எந்த ஒரு வைரஸ் தொற்று பாதிப்பு பாக்டீரியல் தொற்று பாதிப்பு பூஞ்சை தொற்று பாதிப்புன்னு எதுவுமே ஏற்படாமல் தடுத்து நம்ம உடம்புல இம்யூனிட்டியை நல்லா அதிகப்படுத்த முடியும் அதே சமயம் யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன் ஏற்படக்கூடிய வாய்ப்பை கம்மி பண்ணிடும் ஒருவேளை உங்களில் இருக்காது சிறுநீர் பாதை ஏதாவது தொற்று இருக்குது இப்போ யூரின் போகும்போது ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா எரிச்சல் அதிகமாக இருக்கும் சொட்டு சொட்டாக யூரின் வெளியேறும் இல்லையா இது மாதிரியான யூடிஐ ப்ராப்ளம் இருக்கு அப்படின்றவங்க இந்த தேநீரை தொடர்ச்சியாக மூணு நாட்கள் எடுத்தீங்க அப்படின்னாலே இயற்கையாகவே பாதிப்பிலிருந்து வெளிவரத்துக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கிறதோட மட்டும் கிடையாது பெண்கள் எல்லாரும் அட்லீஸ்ட் மாதத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது எடுக்க வேண்டிய முக்கியமான தேநீரில் இந்த சதகுப்பை விதை தேநீர் அப்படின்றதும் ஒன்றா இருக்கு இதுக்கு காரணம் என்ன பெண்கள் ஏன் கண்டிப்பாக எடுக்கணும்னு சொல்கிறேன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு மாதமும் மாதவிடாய் சுழற்சியை சீராக வைக்கும் அதே சமயம் குழந்தை பெற்றெடுத்து குழந்தைக்கு தாய்ப்பால் தரக்கூடிய பெண்கள் தொடர்ச்சியாக ஒரு அறுபது நாட்கள் இதை எடுத்தீங்க அப்படின்னாலே நல்ல தாய்ப்பால் சுரப்பை இயற்கையாகவே தன்மையும் சதகுப்பை விதை தேநீரில் அதிகமாக இருக்குது ஒரு சில பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா மாதவிடாய் காலகட்டத்தில் இடுப்பு வலி முதுகு வலி கை கால் வலி வயிறு வலி அடி வயிறு வலிலாம் அதிகமாக இருக்கும் இல்லையா அப்படிப்பட்ட பெண்கள் மாதவிடாய் நாட்கள் முதல் நான்கு நாட்கள் எங்களுக்கு என்றைக்கு பீரியட்ஸ் ஆகுதோ அந்நிலருந்து ஃபஸ்ட்டு டே செகண்ட் டே தேர்ட் டே ஃபோர்த் டேன்னு இந்த நாலு நாட்களும் தினமும் ஒரு நாளைக்கு ஒரு கிளாஸ் இந்த சதகுப்பை விதை தேநீர் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னாலே இந்த மாதவிடாய் சுழற்சிய சீரா வைக்கும் மாதவிட் விடாய் சிம்டம்ஸை கம்மி பண்ணும் அடி வயிற்று வலி உடல் சோர்வு கை கால் வலி இடுப்பு வலி ரொம்ப குறிப்பாக மாதவிடாய் காலகட்டத்தில் மூட் ஸ்விங் அதிகமாக இருக்கும் இல்லையா ஒரு ஆன்சைட்டி டென்ஷன் இது எல்லாத்தையும் இயற்கையாகவே கம்மி பண்ணி மாதவிடாய் நேரத்தில் ரத்தப்போக்கியும் சீராக வைக்கும் ஒரு சில பெண்களுக்கு அளவுக்கு அதிகமான உதிரப்போக்கு இருக்கும் இல்லையா அதையும் கட்டுப்பாட்டு கொண்டு வந்து பராமரிக்கக்கூடிய தன்மை பார்த்தா சதகுப்பை விதை தேநீரில் அதிகமாக இருக்குது இப்போ இவ்வளோ நேரம் சதகுப்பை விதை தேநீர் பற்றி பேசினேன் இல்லையா இந்த தேநீர் எப்படி தயார் பண்ணலான்னு கேட்டிங்கன்னா நாட்டு மருந்து கடை இல்லை ஆயுர்வேதா சித்தா மெடிக்கல் ஷாப்பில் சதகுப்பை விதைகள்னு கேட்டு வாங்கிடுங்க இது ஆங்கிலத்தில் டிஐஎல்எல் தில் சீட் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த விதைகளை வாங்கி வீட்டில் வைத்துக்கோங்க தினமும் ஒரு நாளைக்கு அரை டீஸ்பூன் அளவு இந்த விதையை எடுத்துக்கோங்க இந்த அரை டீஸ்பூன் விதையை ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க இந்த ரெண்டு கிளாஸ் தண்ணின்றது நல்லா கொதித்து குறைந்து ஒரு கிளாஸ் வர வரைக்கும் நல்லா கொதிக்க வைக்கணும் ஒரு கிளாஸ் அளவு வந்ததோ வடிகட்டி வெது வெதுப்பான சூட்டில் இதை காலை முதல் உணவாக நீங்கள் குடிச்சிடலாம் காலையில் எழுந்து நீங்கள் பல் விளக்குன உடனே முதல் உணவாக ஃபஸ்ட்டு ஃபுட்டாக இதை நீங்கள் குடிச்சிடணும் அப்படி இல்லை காலையில் டீ காஃபி எடுக்கிற பழக்கம் ரொம்ப வருஷமாக இருக்குது அதை நிறுத்த முடியல அப்படி ஏதாவது காரணம் இருக்குன்னா பதினோரு மணி அளவில் காலையில் மிட் மார்னிங் ஸ்நாக்ஸ் மாதிரி இதை நீங்கள் எடுத்துக்கலாம் இப்படி தொடர்ச்சியாக மாதத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவையாவது எடுத்துகிட்டே வர்றதால இதோட பெனிஃபிட் அப்படின்றத நம்ம உடலுக்கு முழுமையாக கிடைக்கும் தேங்க்யூ